தவித்துக் கொள்ளுங்க, நம்ம வேணாம் வேணாம் சொல்ல வேணாம் சொல்ல வேணாம்ன்றவர். இப்போ சுவிஸ் நாட்டிலேருந்து எங்களுக்கு ஒரு சகோதரம் எங்களுக்கு இன்றைக்கு ஒரு தொகையை அனுப்பியிருக்கிறாரு, வாழ்வாதாரத்துக்கான தொகையை. நாங்கள் அதை கொடுக்க போகிறோம். உலக தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் பிள்ளையாடியில் நிற்கிறோம். ஏன் எதுக்குன்ற கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். விரிவாக பார்க்குறது முதல்ல வந்து நம்ம நிற்கிற இடத்த பாருங்க, கொஞ்சம் எவ்வளோ ஒரு அழகான ஒரு இடம் உண்டு. இந்த அங்கால வந்து வயல், அங்கால வயல் காண்டி பின்னுக்கு இங்கால இந்த லொரி வார பக்கம் வந்து வாழைச்சேனை போகிற லைன், வாழைச்சேனை போகிற லைன். இந்த மற்றொரு லொரி ஒன்று வருது பாருங்க, இது வந்து அப்படியே மட்டக்களப்பிலிருந்து வாழைச்சேனை போகுது. இப்போ நாங்கள் போகிற இடம் வந்து ஏறாவூர் தான் போகிறோம், ஏறாவூர் தான் போகிறோம். அங்கே ஒரு குடும்பத்தை ஏற்கனவே நாங்கள் இப்போ வீடியோவில் பதிவு செஞ்சாங்க. பதிவு செஞ்சு அதை பார்த்து எங்களுக்கு ஒரு சகோதரம் வந்து சுவிஸ் நாட்டில் இருக்கிற ஒரு சகோதரம் வந்து அதுக்குரிய வாழ்வாதார திட்டத்தை வந்து ஏற்பாடு செய்திருக்கிறாரு. என்ன வாழ்வாதார திட்டம் எப்படி என்றதை கொஞ்சம் நம்ம விரிவாக பார்ப்போம். பார்க்குறதுக்கு முதல்ல புதுசாக வர சகோதரங்கள் பழமையாக சொல்கிறதான் சிறப்பாக செய்திருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். வணக்கம் பிள்ளை.
ஓ வணக்கம் அண்ணா. வணக்கம்.
கொஞ்சம் மைக்கு கொஞ்சம் பிள்ளை, மத்தியானம் சாப்பிட்டீங்களா?
ஓம் அண்ணா.
என்ன சாப்பிட்டீங்க?
சாப்பிட்டு அப்பா காலையில் வந்து கறி வாங்கி கொண்டு தந்தவர். இறைச்சி அரை கிலோ, சுரக்காய் எல்லாம் வாங்கி கொண்டு தந்தார். சுரக்காய் சொதியும் வச்சு குழம்பும் வச்சு நாங்கள் சமைச்சு சாப்பிட்டுட்டு இந்த இருக்கிறோம்.
ம் இப்போ எப்படி அந்த வாழ்வாதாரம் அந்த அந்த கொடுத்த காசுக்கு நீங்கள் கொஞ்சம் ஒரு சி சில சில உணவுப் பொதியெல்லாம் வேண்டி வச்சுருக்கிறீங்க. அது எப்படி வியாபாரம் போகுதா, என்ன விளக்கம்? கடனுக்கு கொடுத்த நீங்களா, எவ்வளோ கொடுத்துருக்கீங்க?
ஓ ஓ நான் வந்து நீங்கள் பத்தாயிரம் காசு கொண்டு வந்து தந்த நீங்கள் நான் போன போன மாதம். அப்போ அதுக்கு நான் கொச்சி சரக்கு வாங்கி கொஞ்சம் இடித்தேன். நான் இடித்து ஒரு ஒரு கால் கிலோ வந்து ஐநூறுரூவா படி கொடுத்தேன். நான் கொடுத்து ஒரு ரெண்டு மூணு பேருக்கு கடன் தான். கடன் இல்லாமல் ஒரு பிஸ்னஸ் செய்யலாதானே. இப்போ கடன் கொடுத்து அதை வாங்கி இப்போ திருப்பியும் என்ன செஞ்சிருக்கேன், இப்போ அந்த பத்தாயிரத்தில் நான் வந்து பிள்ளைக்கு வந்து கிளாஸ் காசு ரெண்டாயிரமும் கட்டிட்டு ஸ்கூலுக்குள்ளே வசதி கட்டின காசு மூவாயிரமும் அவைக்கு கட்டி எடுத்து மிச்சி கா மீதி காசு ஐயாயிரம் ரூபா காசு அதுக்கு ரெண்டரை கிலோ கச்சானும் எடுத்து சோளம் பொரி கொச்சி கசரக்கு சாமானெல்லாம் நேற்று வாங்கி வந்தேன். நான் வாங்கி வந்து திருப்பியும் இடித்து கொச்சி கசரக்கு வா நேற்றோட வாங்கினாங்கள் கொடுக்குறதுக்கு வாங்கி வந்து நான் செய்கிறதுக்கு நேற்று எங்களோட மாமா வந்து அம்மாட தம்பி வந்து மோசம் போயிட்டார். அதனாண்டி நேற்று காலையில் போனாங்க. நேற்று பின்னேரம் தான் வந்தனாங்க.
நேற்று நேற்று தீதியை சொல்லுங்கள். தீதி
நேற்று பன்னெண்டாந்தேதி பன்னெண்டாந்தேதி காலையில் மாமா மோசம் போய் நேற்று பின்னேரமே வந்துட்டோம். இனி இந்த கொச்சி கசரக்கு சாமான் இனி பின்னேரம் இனி அதை கந்தை பார்த்து நோண்டி எல்லாம் செஞ்சு நாளைக்கு அரைச்சி கொண்டு நீ கேட்டாக்கள் அவ்வளோ பேருக்கும் கொடுத்துட்டு கச்சானையும் வறுத்து பக்கெட் போட்டால் அடுத்து கொஞ்சம் பிஸ்னஸ் செய்யலாம். மற்றும்படி என் பிள்ளைகள்ற வாழ்வாதாரம் இது ஸ்கூல் படிப்புகளத்தை பற்றி தான் எனக்கு இப்போ கவலை. அவங்க ரெண்டு பேரையும் படித்த ஒரு நல்ல நிலைமைக்கு நான் எடுக்கணும். மூத்தாளையும் தான் சின்னாளையும் தான். அவங்களோட கிளாஸ் ஃபீஸ் உங்களுக்கு ஸ்கூலுக்கு தேவையான சகல வசதிகளும் எனக்கு இந்த பார்க்குற நேர்கள் அண்ணா உதவிகள் இந்த தந்து உதவுமாறும் மிக துக்கத்தோடையும் வேதனைத்தோடையும் கதைக்கிறேன். எனது பிள்ளை என்ற ரெண்டு பேரையும் கொஞ்சம் படிப்புக்கு உதவி செய்யுமாறு மிக கட்டாயம் நான் கேட்டுக்கொள்கிறது. எனக்கு நான் திருப்பி திருப்பி மீண்டும் மீண்டும் சொல்லுவது, என் நான் வந்து கஷ்டப்பட்டு இருக்கிற மாதிரி என் பிள்ளைகள் ரெண்டு பேரும் கஷ்டப்படக்கூடாது. என்ற என்ற கண் மூடும் வரையும் என் பிள்ளைகள் சந்தோஷமாக இருந்து அவங்க படிச்ச ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும். எனக்கு அதுதான் என்ற குறிக்கோளும் என்ற ஆசையும் அதுதான் எனக்கு வேணும். அவங்கள்ட்ட இரவையிலேயும் பகலையிலேயும் நான் சொல்கிறது, அப்பா விட்டு போட்டு போய்த்தாரே என்ற கவலையை மனசில் எடுக்காமல், ஆனால் நேரத்தோட என்ற பிள்ளைகள் ரெண்டு பேரும் மூத்தாள் வந்து அவர் விட்டு விட்டுப்பட்டு போனதுக்கு பிறகு படிப்பை கொஞ்சம் விட்டவ. ஆனால் இப்போ நான் இரவையிலேயும் புத்திமதி சொல்லி சொல்லி அறிவுரைகளையும் சொல்லி சொல்லி நம்ம இருக்க கஷ்டத்தை நம்ம நீங்கள் மனசில் எடுக்கக்கூடாது. அது நான் என்னையால் ஏழுமென்ற உயிர் இருக்க மட்டும் நான் உங்களை படிப்பை படிக்க வச்சே தீருவேன் என்ற ஒரு குறிக்கோளில் நான் இருக்கேன். எப்படி பாடுபட்டாலும் யார்கிட்ட உதவி கேட்டும் என்ற பிள்ளைகள் ரெண்டு பேருக்கு நான் கட்டாயம் அவங்கள ஒரு நல்ல நிலைமைக்கு நான் கொண்டு வரணும் என்ற ஆசை தான் எனக்கு அண்ணா. நீங்கள் நான் ஃபோன் எடுத்த உடனே எனக்கு வந்து ஒரு ஹெல்ப் செஞ்சு தந்த நீங்கள், அது மிக மிக எனக்கு நன்றியையும் இதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அண்ணா உங்களுக்கு. இப்பயும் இந்த எனக்கு படிப்புக்கு தான் உதவி செய்வேன் என்று அந்த அந்த அண்ணா சொன்னவர், அதுவும் செய்யாமல் எனக்கு இந்த கடை கட்டுறதுக்கு ஒரு ஹெல்ப் மாதிரி செஞ்சு தாரேன்னு சொல்லி அவர் பிள்ளைகளுக்கு நம்ம படிப்புக்கு தான் உதவி செய்வேன் என்று சொன்னவர். பரவாயில்ல, எனக்கு இப்போ ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு முடிவை இந்த கடை ஒன்று ஏற்பாடு செஞ்சு தாரத்துக்கு வாழ்வாதாரம் பற்றி அந்த வாழ்வாதாரத்தை நான் உயர்த்தினேன்டா எனக்கு இன்னும் மேம்படுத்துறதுக்கு எனக்கு ஒரு வழி நீங்கள் காட்டி தந்தீங்கடா, எனக்கு அவ்வளவுமே எனக்கு போதும். மற்ற என் பிள்ளைகள படிப்பை படிப்புக்காண்டி முக்கியமாக எனக்கு ஒத்துழைப்பு கட்டாயம் பார்த்திருக்க உறவுகள் நேர்கள் அனைவரும் எனக்கு நீங்கள் செய்ய வேணுமென்று நினைச்சால் எனக்கு படிப்புக்கு மட்டும் என்ற பிள்ளைகளுக்கு மட்டும் மாதம் மாதம் ஏதாவது சின்ன ஒரு சலுகையாவது போட்டால் எனக்கு அவ்வளவு ஒரு பெரிய உதவியாக இருக்கும் என்று கேட்டு உங்கள்கிட்ட விடைபெறேன்.
அந்த உதவி செஞ்ச சகோதரத்துக்கு, சகோதரத்தோட குடும்பத்துக்கு நீங்கள் நன்றி சொல்லுங்கள். நீங்கள்
அண்ணா, நீங்கள் இவ்வளவு உதவி செஞ்சு நியூசிலாந்திருந்து சுவிஸ்லாந்திருந்து எனக்கு உதவி உதவி செய்ய முன் வந்த உங்களுக்கு உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்களோட மனை இந்த மனைவி அவங்களுக்கும் நான் மீண்டும் மீண்டும் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதோடு எனது பிள்ளை இந்த ரெண்டு பேரு பிள்ளைகளுக்கும் படிப்புதவிக்கு முன் வந்ததுக்கு நன்றியையும் சொல்லிக்கொண்டு விரும்புகிறேன் அண்ணா.
சுவிஸில் இருந்து சுவிஸ் சுவிஸ் இப்போ நாங்கள் இப்போ எங்களுக்கு ஒரு எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு நிதியுதவி ஒன்று கிடைச்சிருக்குது. அப்போ அந்த நிதியுதவி நான் தந்தால், நாங்கள் உங்களுக்கு தந்தால் நீங்கள் அதை என்ன அதை வச்சு கொண்டு என்ன செய்வீங்கன்றதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்ல வேணும்.
நான் இப்போ பண்ண இப்போ எவ்வளோ உதவி தாராங்கன்னு எனக்கு தெரியலை. அவங்க கையில் தந்ததுக்கு பிறகு தான் தெரியும். நான் இப்போ எனக்கு தார உதவிக்கு வந்து நான் வந்து தகரமும் வாங்கி நாலு தூண்கட்டையும் வாங்கி முதல் தற்போதைக்கு முதல் அடிக்கிறதுக்கு தான் நான் பிளான் உண்டு. அந்த கொட்டெல்லாம் பிடுங்கி ரெடியாக வச்சிருக்கேன். இப்போ அதை கிளப்பி விட்டுது. இப்போ அவர் எப்படி தாரார் அந்த நிதியை பார்த்து தான் நான் அந்த கடைக்குரிய ஏற்பாடு செய்ய இருக்கிறேன். இப்போ அதை நாலு தூண் வாங்கி தகரம் எல்லாம் வாங்க காணுமென்று சொன்னால் அவ்வளவு வாங்கி நான் அடித்து இவ இப்போ அந்த அண்ணா திருப்பி வந்து பார்க்கக்குள்ள நான் கடை கட்டியிருக்கணும். அதான் அவங்க நம்மளுக்கு தாரத்துக்கு நம்ம செய்கிறதுக்கும் அவங்களுக்கு உரிய மதிப்பு மரியாதை. சும்மா அவங்க தர நம்ம எடுத்துட்டு செலவழிச்சு திரிக்கிறதெல்லாம் இது இல்லை. அவங்க தந்தா அதை நம்ம வெற்றிகரமாக செஞ்சு அதை முடிக்கணும். அவங்க சிறு சின்னனா தந்தா அதை நம்ம பெருதுள்ளி மாதிரி காட்டி அதை எடுத்து காட்டினா தான் அவங்களுக்கு விளங்கும். இந்த பிள்ளைகள் நம்ம கொடுக்குறத வீணடிக்காமல் அவங்கள ஒரு நல்ல நிலைக்கு வாரத்துக்கு முன்னு செய்கிறாங்களே என்றது ஒரு சந்தோஷப்படுவாங்க. நம்மளை வந்து திருப்பி வந்து பார்த்தா இவ்வளோத்துக்கு செஞ்சு அவங்களுக்கு டேலண்ட் இருக்கு என்றதை அவங்களும் உணர்ந்து நம்மளுக்கு செய்ய இன்னும் மனம் விரும்புவாங்க. செய்வ இவங்களை செய்யலாம், இவங்க நல்ல வாழ் பெற்ற இருக்காவோ செய்வாவு இல்லை திறமை இருக்கின்ற ஒரு வெளி திறமை அவங்களுக்கு உருவாகும். நம்மளை பார்த்து நம்ம செய்யாமல் இருந்தோம்னா அவங்க வார நேரம் அவங்க கொண்டு வர நிதியை நம்ம அது இது செஞ்சு செலவழித்து போட்டு இருந்தோம்னா அவங்க திருப்பி வரக்குள்ள நம்ம பார்க்குற ஏன் இவங்களுக்கு நம்ம செய்ய செய்யவே தேவையில்லே, சும்மா செஞ்சு என்ன பிரயோசனம், நான் வார நேரம் அது இல்லை அது இது இல்லைன்னு தான் சும்மா வீடியோவில் கதைக்கிறாங்க. அதை அவங்க தாரத்தை நம்ம செஞ்சு காட்டணும்னு சொன்னால் அவங்க இன்னும் நம்மளுக்கு நம்மளுக்கு வழியூட்டுறதுக்கு நம்மளுக்கு திறமைகள் இருக்கேன்னு சொல்லி இன்னுமே நம்மளை இந்த மேம்படுத்த செய்ய அவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை கூறு சொல்கிறேன் நான்.
நாங்கள் மேலதிகமாக ஒன்றும் கதைக்க தேவையில்லை, எல்லாம் விளக்கமாக காய்ச்சிட்டீங்க. ஏன்னா ஏற்கனவே நாங்கள் ரெண்டு வீடியோ உங்களுக்கு நாங்கள் பதிவு செஞ்சோம். இது மூன்றாவது வீடியோ என்ன.
ஓ மூன்றாவது
அப்போ அதனால் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டேனே. அப்போ பார்க்குற உறவுகள் மேலதிகமாக வந்து உதவி எதுவும் செய்யணும்னு நினைச்சிங்கன்னு சொன்னால் எங்களோட வீடியோ கொஞ்சம் பகிருங்க.
எனக்கு
கண்டிப்பாக வந்து ப அதை செய்யக்கூடியவருடைய கரங்களில் பார்வையில் அது படும். இந்த ரெண்டு பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகள் எங்கே பிள்ளைங்க மற்றவங்க கிளாஸுக்கு போயிட்டா என்ன பாடத்துக்கு போனவ?
மற்ற கிளாஸுக்கு போயிட்டாங்க. ஓ மேக்ஸுக்கும்
மெக்ஸுக்கும்
பி சயின்ஸுக்கும்.
ஆ மெக்ஸுக்கும் சயின்ஸுக்கும் போயிட்டாங்கண்ணே. ஆ அப்போ அஞ்சு அஞ்சு மணிக்கு அஞ்சு மணி எத்தனை மணிக்கு வரும்?
ஓ அஞ்சு அஞ்சரை ஆகும்.
அஞ்சரை ஆகும் இப்போ ரைட்.
இவருக்கு அஞ்சரை கிளாஸ், அஞ்சரை ஆறரை மட்டும்.
ஆ சரி. அப்போ உறவுகளை கொஞ்சம் ப பயிருங்க. பயிர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக இப்படியான நிலப்பாடு இருக்கிற ஒரு குடும்பங்களுக்கு ஒரு பிரயோசனமாக இருக்கும். நாங்கள் நீண்ட தூரம் பயணிக்க வேணும். மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும் வந்து ஆயிரத்தி அஞ்சூற்றி ஐம்பத்தி மூணு ஜிஎஸ் பிரிவுகள் இருக்குது. நாங்கள் பயணிக்க வேணும், மெல்ல மெல்லனாலும் போகணும், பயணிக்க வேணும். அதுக்கு உங்களுடைய உதவி இல்லாமல் எங்களுக்கு ஒன்றும் செய்ய இயலாது. நீங்கள் பயிருங்க, எங்களோட வீடியோவில் பார்க்குற உறவுகள் பயிருங்க, கண்டிப்பாக அதுக்கு ஒரு பலன் கிடைக்கும். சுவிஸ் நாட்டிலேருந்து பேர் சொல்ல வேணாம் அண்ணன், பேர் சொல்ல வேணாம், பேர் சொல்ல வேணான்னு பல முறை எனக்குண்டா பேர் சொல்லத்தான் விருப்பம்.
ம்
ஆனால் அண்ணன் தவித்து கொள்ளுங்கண்ணா, வேணாம் வேணாம் சொல்ல வேணாம் சொல்ல வேணாம்ன்றவர். இப்போ சுவிஸ் நாட்டிலேருந்து எங்களுக்கு ஒரு சகோதரம் எங்களுக்கு இன்றைக்கு ஒரு தொகையை அனுப்பியிருக்கிறாரு, வாழ்வாதாரத்துக்கான தொகையை. நாங்கள் அதை கொடுக்க போகிறோம்.
எவ்வளோன்றதை அந்த புள்ள ஒருக்கா எங்களுக்கு எண்ணி சொல்லுமா? இல்லை எண்ணி சொல்லணும். ப காசை பிடிங்க, சத்தமாக
அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தி இருபத்தி ஏழாயிரத்தி இருநூறுவா.
ஆ சத்தமாக எண்ணி சொல்லுங்கள்.
எனக்கு நியூசிலாந்திலிருந்து சா சுவிட்சர்லாந்திருந்து சாரி சுவிட்சர்லாந்திலிருந்து எனக்கு இந்த அண்ணா யூடியூப் அண்ணா அவர்கள்ட்ட எனக்கு பணம் அனுப்பியிருக்கிறாரு வாழ்வாதாரத்துக்கு, இந்த கடையை கொஞ்சம் கட்டுறதுக்காக வேண்டி.
இல்லை இல்லை சுவிஸ் சுவிஸ் இல்லை.
எனக்கு இருபத்தி ஏழாயிரத்தி இருநூறுவா காசி தற்பொழுது அண்ணா வந்து இந்த ரெண் ரெண் பதிமூணாம் தேதி இன்று எனக்கு பின்னேரம் அளவில் கொண்டு வந்து காசு இருபத்தேழாயிரத்தி இருநூறுவா என்ற கையில் தந்திருக்காரு. இந்த காசை நான் வந்து செலவழிக்காமல் இந்த இந்த ஒரு ரெண் மூணு நாளைக்குள்ளே இந்த கடையை நான் கட் இந்த கிழமைக்குள்ளே அண்ணா பயமில்லாமல் வந்து அடுத்த புதனோ அடுத்த செவ்வாய் வந்து பார்த்தாருன்னு சொன்னால் நான் கடை கட்டியிருப்பேன். அறளவுக்கு கண்டானே நான் என்னால் என்று அவர் தந்த காசிக்கு நான் கட்டியிருப்பேன். அண்ணா எனக்கு அனுப்பிய அண்ணாவுக்கு நான் மனமார்ந்த நன்றி மற்றும் எனக்கு வந்து வீடியோ போட்டு தந்த அண்ணாவுக்கும் நான் நன்றிகளையும் எனது மனமார்ந்த மகிழ் சந்தோஷமாக நான் இருக்கேன். அவருக்கும் என் வாழ்த்துகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி அண்ணா.
அப்போ இருபத்தேழாயிரம் ரூபா கா இருபத்தேழாயிரத்தி இருநூறுவா காசு இரு இருநூறுவா இருக்கு.
இரு இருபத்தேழாயிரத்தி இருநூறு.
ம் சரி புள்ள, கவனமாக செலவழிங்க. வ வடிவாக நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் செய்து முடிங்க. நாங்கள் இப்போ அடுத்தடுத்த கட்டங்கள் இங்கால வரக்குள்ளே நாங்கள் வருவோம், கண்டிப்பாக வருவோம்.
ஓ
வந்து அந்த பதிவு செய்தால் தான் அவங்களுக்கும் அது சரியான முறையில் போய் சேரணும்.
ஓ.
ஆகவே கொஞ்சம் கவனமான முறையில் அதை இருங்க.